ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். அம்சம் நவாம்சம்னு இப்படி நம்ம பேர் சொல்கிறோம்ல, அந்த பேர் எப்படி வந்தது, அதுக்கு ஏன் அப்படி சொல்கிறாங்க, அந்த காரணம், அதே போல் அம்சம் நவாம்சம்னா என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ராசி ஜாதகம் பார்க்கும்போது ராசி கட்டத்தை பார்க்குறோம். ராசி கட்டத்தில் கிரகங்கள்லாம் இருக்குது. ஒம்பது கிரகம் நவ கிரகங்கள் நம்ம பார்க்குறோம். அந்த கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு சூரியன் உச்சமாக இருக்கும், சில சில பேருக்கு சூரியன் நீசமாக இருக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா குரு உச்சமாக இருக்கும், ஒருத்தருக்கு குரு நீசமாக இருக்கும். அதே போல் மற்ற கிரகங்களும் உச்சம் நீசம் இப்படிலாம் இருக்கும். ஆனால் உச்சம் பெற்ற ஒரு க நிலையை பார்த்திங்கன்னா கஷ்டத்தில் இருக்கும், நீசம் பெற்றவர் சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அப்போ இது ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். அப்போ ஜாதகம் வந்து தப்பாக தான் வருதா அப்படிங்கிற மாதிரி நினச்சிருவாங்க. ஆனால் இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். எதையுமே முழுசாக தெரியாமல் ஒருத்தர் ஜோதிடம் சொல்கிறாரு, ஜாதகம் சொல்கிறாரு அப்படின்னா அதில் உள்ள குறைகளை மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா அது முழுமையாக பார்த்துருக்கணும். அந்த ஒரு ஜாதகத்தில் இப்போ சூரியன் உச்சம் பெற்றவர் வந்து கஷ்டத்தில் இருக்கார், சாதாரண வேலையில் இருக்கார். அதே போல் சூரியன் நீசம் பெற்றவர் அரசியலில் அரசாங்கத்தில் பெரிய வேலையில் இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து எப்படி அது நிஜத்துலேயும் இருக்குது, இது எப்படி நடக்குது அப்படிங்கிறது அதை தான் நம்ம வந்து ரொம்ப ஆராய்ஞ்சு பார்க்கணும். இப்போ எந்த ஒரு கிரகமே வந்து ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அந்த நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்கும். எந்த ஒரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம் இருக்கும். அந்த நாலு பாதத்தை வச்சு தான் நம்ம ஒரு கிரகம் வலிமையாக இருக்கா வலிமை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ராசி கட்டத்தில் உச்சம் பெற்றிருக்கு நீசம் பெற்றிருக்கு அப்படின்னு வச்சு நம்ம கணக்கு போட்டுற முடியாது. ஏன்னா அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம், நாலு பாதத்தில் அது எந்த பாதம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தருக்கு சூரியன் வந்து உச்சம் பெற்றிருக்கு, அது நிற்கிறது செவ்வாயோட நட்சத்திரம்னு வச்சுக்கலாம். உச்சம் பெற்றிருக்கோம். ஆனால் செவ்வாயோட நட்சத்திரம் என்னென்னா மிருகசிரீசம், சித்திரை, அவிட்டம் இது மாதிரி இருக்கும். இது இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருக்கலாம். இப்போ மிருகசிரீச நட்சத்திரம் வச்சுக்கலாம். அதில் வந்து சூரியன் இருக்குது, ஆனால் உச்சத்தில் இருக்க ராசி கட்டத்தில். ஆனால் அவர் வந்து சாதாரண வேலையில் தான் இருக்கார், பெரிய அளவில் பவராக இல்லை அவருக்கு அவ்வளோ பெரிய புகழும் கிடையாது, அவங்க அப்பாவும், ஏன்னா சூரியன் அப்பாவோட காரகத்துவங்கையில் அப்பாவும் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அவருக்கு அந்த மிருகசீரிச நட்சத்திரம், அந்த மிருகசீரிச நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மூணாம் பாதத்தில் இருக்கும். அந்த மூணாம் பாதம் எங்கே வரும்னா, இப்போ மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மத்தில் வரும், ரெண்டாம் பாதம் கன்னி ராசியில் வரும், மூணாம் பாதம் துலாம் ராசியில் வரும். அப்போ மூணாம் பாதங்கையிலே அது நீசம் பெற்ற நிலையில் தான் இருக்கும். அப்போ அவருக்கு ராசி கட்டத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் இங்கே வந்து நீசம்தான் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலும் அதனோட பலன் வந்து அவருக்கு கிடைக்காமலே இருக்கும். இதே இன்னொருத்தருக்கு பார்த்திங்கன்னா அவருடைய ராசி கட்டத்தில் குரு வந்து நீசம் பெற்று இருக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த குரு வந்து எந்த நட்சத்திரத்தில்னா திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கும். அப்போ இந்த நாலாம் பாதத்தில் வந்து குரு இருக்கார் அப்படின்னா முதல் பாதம் வந்து மேசத்தில் வரும், ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபத்தில் வரும், மூணாம் பாதம் மிதுனத்தில் வரும், நாலாம் பாதம் கடகத்தில் வந்துடும். அங்கே குரு உச்சம் பெற்றிருப்பார். அப்போ அவருக்கு பலன்களே மாறி வரும். குரு நீசம் பெற்ற ஒருத்தர் நல்ல ஒரு ஆசிரியராக இருக்கலாம், பேராசிரியராக, புகழ்பெற்ற ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள மனிதராக இருக்கலாம். அவருக்கு குரு நீசம்தானே, செல்வம் செல்வாக்கோடு இருக்கார் எப்படி அப்படின்னு பார்த்தா அங்கே அவருடைய நட்சத்திர பாதத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் நீசம் பெற்றிருந்தாலும் அங்கே உச்ச நிலையில் அவருக்கு வேலை செஞ்சிட்ருக்காருன்னா அது அம்ச கட்டம், நவாம்ச கட்டம். இதுக்கு தான் பிரித்து, அதாவது உள்ளார்ந்த ஒரு கருத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா நுனிப்புல் மாதிரி நம்ம பார்த்துடக்கூடாது. அதுதான் நம்ம ராசி கட்டத்தில் பார்க்குறது. இது எப்படி சரி இப்படி இவ்வளவு தெளிவான விளக்கத்தை சொல்லக்கூடிய நவாம்சத்துக்கு அம்சக்கட்டம் அப்படின்னு பேர் எப்படி வந்தது? ஏன்னா அந்த பேர் வச்சுருக்காங்கன்னாவே அதில் அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும். உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கையில் எதுக்கு ராசி கட்டத்துக்கு அடுத்து நவாம்ச கட்டம்னு கொடுத்து அதுக்கு பேர் அம்ச கட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நவகிரகத்தினால அது நவாம்ச கட்டம்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து புராணத்திலே ஒரு பேர் இருக்குது. புராணம்னு சொல்கிறத விட சமஸ்கிருதத்தில் அந்த பேர் இருக்குது. ஹம்சம்னு சொல்லுவாங்க. ஹம்சம்னா அன்னப்பறவைன்னு பேர். அன்னப்பறவைக்கு ஹம்சம் தான் பேர் சமஸ்கிருதத்தில். அது அந்த அன்னப்பறவையோட வேலை என்ன அப்படின்னா, நீரையும் பாலையும் பிரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவ்வளவு நுட்பமான ஒரு விஷயம் வந்து அன்னப்பறவைகிட்ட இருக்குது. அதனால தான் அன்னப்பறவையோட பேரை இந்த ராசி கட்டத்துக்கு அப்புறம் வர நவாம்ச கட்டத்துக்கு வச்சுருக்காங்க. அதனால தான் அன்னப்பறவைக்கு அம்சம்னு பேர் இருக்குது. சமஸ்கிருதத்தில் இருந்ததுனால தான் இந்த அம்ச கட்டத்துக்கு அந்த அம்ச கட்டம் நவாம்ச கட்டம்னு நம்ம சொல்கிறதுக்கான காரணம். அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு உண்மைத்தன்மையை வந்து பாலையும் நீரையும் ஒன்றா கலந்து கொடுத்தாலும் அதுக்கு பாலை மட்டும் எடுக்க தெரியும் அப்படிங்கிற தன்மை வந்து அன்னப்பறவைக்கு இருக்குது. அதுபோல் நவாம்ச கட்டத்துக்கும் இருக்குது. ஒரு மனுஷனோட ராசி கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் எந்த அளவுக்கு ஒரு நிலையில் இருக்குது, அந்த உண்மை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக அதே சமயத்தில் உண்மைத்தன்மையை சொல்லக்கூடிய நிலையில் நவாம்ச கட்டம் இருக்குது. அதனால தான் நம்ம ஜாதகம் பார்க்கையில் ஒரு மனுஷனுக்கு என்ன கொடுப்பினை அப்படிங்கிறத நம்ம வந்து ராசி கட்டத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வந்து கொடுப்பினை, இது இது உனக்கு இருக்கும்பா, ராசி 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 கட்டத்தில் லக்னம் இப்படி இருக்குது, இந்த லக்னம் ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு வாழ்க்கை நிலை இருக்கும். அந்த வாழ்க்கை நிலையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நவாம்ச கட்டம் சொல்லும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் தனஸ்தானம், உனக்கு தனஸ்தானம் இப்படி இந்த கிரகம் வந்து இந்த இடத்துல இருக்குது, பன்னெண்டு கட்டத்தில் இந்த இடத்துல இருக்குது, உனக்கு தனம் வந்து பணம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவு சொல்லலாம். ஆனால் அதுக்குள்ளே நல்லது கெட்டது அது அதோட உண்மைத்தன்மையை சொல்கிறது வந்து நவாம்ச கட்டம்தான். இப்படி நவாம்ச கட்டம் வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்கிறதுனால தான் அதுக்கு பேர் வந்து அம்ச கட்டம் அப்படின்னு வச்சாங்க. அந்த அம்ச கட்டத்துக்கு பாருங்கள், பேர் வைக்கும்போது நம் முன்னோர்கள் வந்து அதுக்கு ஒரு அழகாக அதே சமயத்தில் அது சி அதுக்கு பொருத்தமாக சரியான பேர் எதை வைக்கிறது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது தான் இந்த அன்னப்பறவை யோசிச்சிருக்காங்க. அன்னப்பறவையோட பேர் சமஸ்கிருதத்தில் அம்சம்னு இருந்ததுனால இதை அம்சக்கட்டம்ன்ட்டாங்க. இது வந்து தமிழகத்தில் இருக்கிற ஜோதிட நிலைகளில் ஆதியில் எப்படி இருந்ததுன்னு தெரில. ஏன்னா சமஸ்கிருதம் வந்த பிறகு இந்த அம்சக்கட்டம் வந்திருக்கு. இதை இதையே நம்ம இன்றைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நவாம்ச கட்டம் அம்சக்கட்டம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் அந்த ராசி கட்டத்துக்கு அடுத்து நவாம்ச கட்டம் அப்படின்னா ஏன் அதுக்கு இப்படி சொல்கிறாங்க, அம்சமாக இருக்கிறதுனால அம்சக்கட்டமா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நவக்கிரகங்களை அம்சமாக சொல்கிறதுனால இதுக்கு பேர் அம் நவாம்ச கட்டமா அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து அதை யோசிக்கிறதே இல்லை. இப்போ இந்த பதிவில் நான் வந்து ஏன் அம்ச கட்டம்னு பேர் வந்ததுன்னா, அது அன்னப்பறவையோட பேர் சமஸ்கிருதத்தில் இருக்குது. பாலையும் நீரையும் பிரித்து எது பால் எது நீர் அப்படின்னு அதில் பாலை மட்டும் அது எடுத்துரும், தனக்கு தேவையான பாலை எடுத்துக்கும். அதனால இந்த அன்னப்பறவையை வச்சு தான் இந்த நவாம்ச கட்டம்ங்கிற பேரே வந்திருக்கு. இந்த பதிவில் இந்த விஷயம் வந்து நான் இப்போ புதுசாக சொல்லியிருக்கேன். என்னையோட இன்னும் நிறைய பேருக்கு வேறு மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சால் தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் இதுதான் உண்மையான விஷயம்னு எனக்கு தெரியுது. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.